நாம் இன்னைக்கு பார்க்குறது ஒரு மருத்துவ குறிப்பு. அதாவது தலைவலி அப்படிங்கிறது ஏழு எட்டு காரணங்களால் வருது. வெயிலில் போயிட்டு வந்தால் தலைவலி வருது, சரியாக சாப்பிட்லன்னா தலைவலி வருது, ஜீரணம் ஆகலைன்னா தலைவலி வருது, அடுத்தவங்களோட சொற்களால் மனம் பாதிக்கப்படும் போது தலைவலி வருது. தலைவலி அப்படிங்கிறது அந்த குடலில் இருக்கக்கூடிய புண்ணு இல்லை எதுக்கழிச்சு வர்றது, இது போல் குடல் நோய்களாலையும் தலைவலி வருது. அப்போ நம்ம ஒரு அஞ்சாறு ரெமெடியை பார்த்தா உங்கள் உங்களுக்கு எது எதுனால ரிலீவ் கிடைக்குமோ அதை நீங்கள் நீங்கள் செய்து பார்க்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ காய்ச்சல் வரும்போது தலைவலி வருது, காய்ச்சலோடு சேர்த்து தலைவலி வருது. அப்படி இருக்கிறதுக்கு என்ன ரெமெடின்னா, கடுகு கொஞ்சமாக எடுத்து அதை நல்லா மிக்சியில் அரைச்சி உங்களோட ரெண்டு உள்ளங்கால்களில் நல்லா இப்படி இவ்வளோ ஒரு ரூபா காயின் அளவுக்கு அப்படி தண்ணி போட்டு அரைச்சி அதில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு பல பேருக்கு அந்த காய்ச்சல் இருக்கும் பொழுது வரக்கூடிய தலைவலி நீங்கும். அடுத்தது பார்க்கலாம். ஒரு சிலருக்கு கொஞ்சம் நல்லா பொறுக்கிற சூடு தண்ணியை எடுத்துக்கோங்க. ஒரு இரநூத்தம்பது மில்லி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா பொறுக்கிற சூடில் குடிச்சு பாருங்கள். ஒரு சிலருக்கு அந் தலைவலி நீங்கும். இன்னொரு தமிழ் நம்ம சித்தா குறிப்பு, ரொம்ப அருமையான தமிழ் மருத்துவ குறிப்பு. ஒரு சிலருக்கு கடுமையான தலைவலி வருது. அப்போ பீட்ரூட்டை ஒரு ரெண்டு துண்டு எடுத்து நல்லா அந்த இடிகளில் நசுக்கிக்கிங்க, இல்லை ஜாரில் அரைச்சி அதை ஒரு பஞ்சு, அந்த பஞ்சை அந்த பீட்ரூட் சாறில் நல்லா நனைச்சி துவைச்சி லைட்டாக அப்படியே பிழிஞ்சிருங்க. அது கொஞ்சம் அதுக்குள்ளே அந்த பீட்ரூட் சாறு இருக்குது, அதை வந்து காதில் அந்த உள்காதில் அப்படி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்து பாருங்கள். அது ஒரு சிலருக்கு அந்த காதிலிருந்து மூளைக்கு போகக்கூடிய நரம்புகள் அந்த பரிவர்த்தனையில் சரியாகுது. நரம்புக்கும் மூளைக்குமான அந்த பரிவர்த்தனை அது ஒரு சிலருக்கு அந்த தலைவலியை நீக்குது. ஒரு சிலருக்கு ரொம்ப கடுமையான தலைவலி இருக்கும் பொழுது இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அப்போலேருந்து நம்ம சிறு பிள்ளையிலேருந்து இப்போ எயிட்டிஸில் பிறந்தவங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம அப்போ வந்து விக்ஸ் தடவுவோம், இல்லை அமிர்தாஞ்சன் தடவுவோம். அதுபோல் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு சொம்பு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை எடுத்து வச்சுட்டு சும்மா ஒரு ஒரு கடுகத்தனை விக்ஸையோ அமிர்தாஞ்சனையோ அதில் போட்டு நல்ல ஒரு காட்டன் டவல் பெட்ஷீட்டில் அப்படி மூடி ஆவி பிடிச்சி பாருங்கள், அந்த கடுமையான தலைவலி போகும். உங்களுக்கு சளி இல்லை, தலைவலி மட்டும் இருக்குது. இப்போ என்ன இதில் புரிதல்னா, இப்போ எந்த இடத்துல வலி நீக்கிறோமோ அந்த இடத்துல கொஞ்சம் அந்த ஜூட்டை இது பண்ணோன்னா அந்த நரம்புகள் லெகுவாக ரத்த ஓட்டம் போகும் பொழுது நமக்கு வலிகள் நீங்குது. ஆனால் தலையில் நம்ம அதை என்ன பண்ண முடியும் இல்லையா? மயிர்கால்கள் இருக்குது, அதை ப எதுவும் அந்த தலைவலியை இது பண்ண முடியாது. அப்போ அந்த ஜூட்டை கொடுக்கறது, அந்த மருத்துவங்கிற அந்த ஒரு அமிர்தாஞ்சனையோ விக்ஸையோ ஒரு துளி போட்டு அந்த ஹீட்டு வந்து தலையில் அந்த ஆவியாக பிடிக்கும் பொழுது அந்த தலைவலி நரம்புகள் நல்ல இரத்த ஓட்டம் போகும் பொழுது தலைவலி நிற்கிது. இதையும் நீங்கள் செய்து பார்க்கலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப அடிக்கடி உங்களுக்கு தலைவலி வந்துக்கிட்டே இருக்கும். அது என்னன்னு உங்களால் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாதது போல் இருக்கும். அப்படி இருக்கிறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து நல்லா கல் மண் போக நல்லா கழுவிட்டு கொஞ்சம் ஊற போட்டு மேல் தோலை அதில் இருக்க அந்த இதெல்லாம் எடுத்துட்டு டஸ்டெல்லாம் எடுத்துட்டு அதை நல்லா சிறு சிறு துண்டுகளாக்கி மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் தண்ணி போட்டு கூட அரைச்சிக்கலாம். அதை வந்து தூங்குறதுக்கும் ஒரு அரை மணிக்கு முன்னாடி, இல்லை நீங்கள் சாப்பிட்றதுக்கும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு பெருசாக போட்டாலுமே உருளைக்கிழங்கு நமக்கு தேவையானது கால் டம்ளர் மட்டும், அதாவது ஒரு ஐம்பது மில்லின்னு வச்சுக்கோங்களேன். அதை குடிச்சிட்டு நீங்கள் அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்ணும். இல்லை இரவாக இருந்தால் அதை குடிச்சிட்டு அரை மணி நேரம் கழித்து படுக்க போகணும். இது ஒரு சிலருக்கு நல்ல மருத்துவமாக இந்த உருளைக்கிழங்கு சாறு தலைவலியை நீக்குது. உங்களுக்கு இதில் எது வந்து நல்ல உகந்து வருதோ அதை கண்டிப்பாக நீங்கள் தலைவலிக்கு செய்து பார்க்கலாம். இன்னொன்று தலைவலி என்னென்னா, நம்மளோட உற்றவர்களால் நம் மனம் பாதிக்கப்படும் பொழுது கண்டிப்பாக நமக்கு தலைவலி வருது. அப்போ என்ன, இப்போ தேர்ட் பர்சனால் நமக்கு தலைவலி வர்றதில்லை, அதை நம்ம தொடச்சி விட்டு போயிடும். உற்றவர்களால் என்னைய நல்லா தெரிஞ்ச என்னோட கணவர் இப்படி சொல்லிட்டாரு, நான் என் நல்லா தெரிஞ்ச என்னோடய தாய் சொல்லிட்டான், என் பிள்ளை சொல்லிட்டான் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ நாமளும் தானே பல நேரங்களில் பல சொற்களை வெளியே விடுறோம். அது போல தான் அது இன்றைக்கி நம்ம அது போல் சொல்லுவோம், அதை பெரிய மைண்டில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு அதை பெரிய இதை கொண்டுட்டு போகக்கூடாது நீங்கள். இப்போ இந்த மருத்துவம் பார்த்தோம். அதே போல் முத்திரையிலையும் அருமையான பலன் இருக்குது. முடிஞ்சால் இந்த முத்திரையும் கூட, இது எந்த தலைவலிக்காரங்களுமே இந்த முத்திரையை செய்யலாம், தலைவலி நீங்கும். இப்போ அந்த முத்திரையை பார்க்கலாம். இந்த மூன்று விரல், பெருவிரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் மூணையும் டிப்பும் டிப்பும் இப்படி இணைச்சிக்குங்க. இந்த ரெண்டாவது விரலை கொண்டு வந்து இந்த நடு மத்தியில் இப்படி வச்சுக்கோங்க. இந்த விரலை வெளியே நீட்டிக்கிங்க.
இந்த மூன்று விரல் டிப்பும் டிப்பும் இணையணும். இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இப்படி இணையணும். இந்த ரெண்டாவது விரலை கொண்டு வந்து நடு மத்தியில் இப்படி டச் பண்ணுறீங்க. இந்த விரலை நீட்டிக்கிறீங்க பாருங்க இப்படி. இதை வானத்தை போ வானத்தை பார்த்து உங்கள் தொடைகளில் இரு தொடைகள்லையும் இரு கைகளை வச்சுக்கிறீங்க. உங்களோட எண்ணங்களை அந்த தலை வலிக்கிற அந்த நேரத்தில் அந்த தலை வலிக்கிட்ட உங்களோட எண்ணங்களை கொண்டுட்டு போகிறீங்க. இது வந்து ரொம்ப கடுமையான தலைவலி இருக்குது அப்படின்னா உடல் ரீதியாக தலைவலி அப்படின்னாவே உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதோ ஒரு பிரதிபலிப்பு தான் தலைவலியாக வரும். அந்த நரம்புகள் நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறது தான். இப்போ இது இது உங்களுக்கு எதனால வருதுன்னு தெரியல அப்படின்னாலுமே இந்த முத்திரை ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இதை நல்லா நம்ம ரெண்டு தொடையிலையும் இப்படி வானத்தை பார்த்து நம்ம வச்சு வச்சுக்கிறோம். ஒரு பத்து நிமிடம் வச்சுருந்தீங்கன்னா போதும். இந்த முத்திரையும் அருமையான பலன் தரும். இந்த பதிவு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல் உங்களுக்கு அந்த பன்னீர் திராட்சை கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த திராட்சையை கரெக்டாக ஒரு ஐம்பது கிராம் மட்டும், என்ன ஒரு இருபது திராட்சை பழம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நல்லா மிக்சியில் இந்த ஜீரோ மோடில் விட்டு இது பண்ணிங்கன்னா கொட்டைகள்லாம் வந்து அடிபடாது. அதை வந்து நீங்கள் கொஞ்சமாக தண்ணி கலந்து குடிச்சு வரலாம். ஒரு சிலருக்கு இதனாலையும் ஒரு இருபத்தோரு நாள் குடிக்கலாம், அப்புறம் விட்டுறணும், அப்புறம் திரும்ப குடிக்கணும். அடிக்கடி உங்களுக்கு தலைவலி வருது, எதனாலேயோ, வேலை டென்ஷன்னாலேயோ இல்லை உடம்போட ஏதோ ஒரு அசௌகரியத்தினாலேயோ, கண்டிப்பாக இந்த திராட்சை பழ ரசத்தை நீங்கள் குடிச்சு பார்க்கலாம்.